இனி வரும் தேர்தல்களில் பாஜகவுடன் அதிமுக நிச்சயம் கூட்டு சேரும் என்று கூறப்படுகிறது. இவ்வளவு கெடுபிடிக்கு பின் எடப்பாடி தரப்பு வழிக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன் பன்னீர் அணியுடன் எடப்பாடி அணியை இணைப்பதுதான் பிஜேபியின் முதல் வேலையாம். இதன் ஒரு பகுதியாகவே வானதி ஸ்ரீனிவாசன் தமிழக முதல்வரை எடப்பாடியை சந்தித்திருக்கிறார். வானதி ஸ்ரீனிவாசனிடம் முகமலர்ச்சியுடன் பேசி பல தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். கூடவே வானதியின் கோரிக்கையையும் பரிசீலிப்பதாக உறுதி கொடுத்திருக்கிறார். மேலும் சமீப காலங்களாக பொன் ராதாகிருஷ்ணன் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அதற்கேற்றாற்போல் திமுகவும் கருணாநிதிக்கு நடத்தப்படும் வைர விழாவுக்கு பிஜேபியை அழைக்கவில்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் ஒருவேளை சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பிஜேபி போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் திமுகவை பலமிழக்க செய்யலாம் என்பது அதன் நோக்கமாகும். மேலும் தமிழகத்தில் குறைந்த இடத்தில் வெற்றி பெற்றாலும் தமிழகத்தில் காலூன்ற இதுவே சரியான தருணம் என்று பிஜேபி கணக்கு போடுகிறதாம். கடந்த 50 ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை கற்காலத்திற்கே எடுத்துச் சென்று விட்டன என்று பாஜக சாடி வந்தது. இப்போது வானதி மூலம் தூது விட்டுள்ளது. சரி, இவர்கள் கூட்டணி வைப்பது என்று முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் மக்கள் வாக்களிக்க தயாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.